சார் வணக்கம், என் பேர் ராம்சேவா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த இது மீடியா ஃபர்ஸ்ட் உங்களால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வரதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப நன்றி. ஆஹ் எனை சுடும் பனி வந்து வர இருபத்தொன்னாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்துல வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க. சார் விக்ரமன் சார், பாக்கியராஜ் சார், அதுக்கப்புறம் வந்து ஹீரோ மேடம் உபாசனா எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஹீரோ ஹீரோ நடராஜ்
ஹீரோ நடராஜ் ஒரு பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்க ப்ரொடியூசர் தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வர காரணம் எங்க ப்ரொடியூசர் தான். இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஎஸ் போக வேண்டிய நிலைமை போயிட்டாங்க. ஸோ அவங்களோட பிளெஸிங்கோட இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து ஆஹ், பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கு இந்த படம். கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கு போகணும். ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம். ஆஹ் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தூரம் சார் சொல்லுங்க சார்.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம். என்னை சுடும் பனி இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடராஜ் தான் ஹீரோவா ஒர்க் பண்ணியிருக்காரு. உபாஷா உபாசனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சித்ரா நாங்கள் தான் ஆக்ட் பண்ணிருக்கோம். இதுல என்னன்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன், அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. இந்த படத்துக்காகவே இவர் வந்து கல்யாணம் வேற பண்ணாம உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்கா பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
பொண்ணு பார்க்க சொல்லிருக்காங்க சார்.
உம் ஸோ நல்லபடியா படம் முடிச்சு அவர் நினைச்ச மாதிரி வந்து சினிமால ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே நிறைய சோதனைகள். அவங்க ஹெமான் அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தது, அவங்க திடீர்னு அவங்க உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இப்ப வந்து என்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதுல எல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்காக வந்து எங்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமா புறப்பட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்க பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியா பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ப்ரெஸ் மீட்ல அவங்க வந்து கண்டிப்பா வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால வந்து கலந்துக்க முடியாம போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அதனால நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்துல வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கெல்லாம் கூட இருந்து எங்களால முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் வந்து ஆக்டிங் கொடுத்துருக்கோம். ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையா நடந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணிருக்காரு. அவரும் பிரபு அவரு அவரு எல்லாமே ஆர்டிஸ்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சிருக்காரு. ஸோ படம் நல்லபடியா வந்திருக்கு. படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்ல இருந்து இங்க வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளவு தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸ் எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பையனுக்காக, பையனுடைய எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க. படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நானும் நடிச்சதுனால அவங்க பாவம் இவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்னைக்கு ஒரு இன்ஸ்டா இதில் போடணும் அப்படின்னாங்க. இதெல்லாமே அன்னைக்கு பண்ணி பண்ணி விட்டோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. படம் நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி அவங்க அப்பா உடம்பு தேடி வரணும், அவங்க அம்மா அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும். நான் வந்து இப்போ டப்பிங்ல இருந்தேன், எனக்கு நேரடியே வந்து ஆரம்பிச்சுக்கோங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதனால இப்போ டப்பிங் விட்டு போட்டு மறுபடியும் வந்திருக்கேன்.
ரொம்ப thanks sir.
மறுபடியும் டப்பிங் போகணும். மீண்டும் பத்திரிகையாளர் எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். உபாசனா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க உபாசனா. அதனால இன்னும் நான் சொல்றதை விட பத்திரிக்கையாளங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம். கண்டிப்பா நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியூர்ல வந்து உங்களுக்கு வந்து வந்தவரை
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜ் பற்றி பாக்யராஜ் சொன்னார்.
உண்மையில சொல்லணும்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பெரிய படங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் சினிமா உலகில் தயாராகுது. இன்றைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்துல வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியுது. அதுக்கெல்லாம் காரணம் இது போன்ற தயாரிப்பாளர் தான். இதுக்கு பின்னால தன்னுடைய மகனை கதாநாயகனாக்கணும் அப்படின்ற அவருடைய ஆசை இருந்தால் அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசன்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ, எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்துல அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்க எல்லாம் கவனிச்சுப்பாங்களோ, அதை விட மிகச்சிறப்பாக உங்க அம்மாவும் அப்பாவும் எங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லி ஆகணும். நட்ராஜும் சரி உபாசனாவும் சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காங்க. இது போன்ற புதுமுகங்கள் படத்தில் நடிக்கும் போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க படத்துல வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்றதுக்காக பாக்யராஜ் பார்த்தீங்கன்னா படத்துல நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாம இந்த படத்தை விளம்பரப்படுத்துகிற இந்த எல்லா நிகழ்ச்சியும் இதுல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க லிஸ்ட் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுல எத்தனை பேர் இங்க கலந்துட்டு போனோம்னு தெரியும். இதுல இருக்கிற லிஸ்ட்ல இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். இவங்கள பல பேர் இன்னைக்கு வரல, ஆனா பாக்யராஜ் இங்க வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்க இருந்து அமெரிக்கால வந்து ஒரு திரைப்படத்தை வைக்கணும்னு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மால முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான். ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்துல எப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்தார் அப்படின்னு தெரியும். அதாவது சினிமா உலகத்தினுடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பாக்யராஜ். அதனாலதான் இப்படி வந்து அந்த நன்றி உணர்ச்சி அவரால் வந்து வெளிக்காட்ட முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். யார் சினிமாவில் போனாலும் உங்களுக்கு நாங்கள் முழுசா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ராம் சேவா பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். முதல் முதல்ல டைரக்ட் பண்ணது வந்து ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர். இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சினிமாவில் இருக்கிற சூழ்நிலையில மிக முக்கியமானது கதை. நீங்க எல்லாருமே நல்ல கதைகள் எழுதுகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக இருக்காங்க. எவ்வளவோ கதைகள் வந்து இன்னைக்கு கதாசிரியர் எழுதியிருக்காங்க, பல இலக்கியங்கள் எழுதியிருக்காங்க. அதனால கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும். நாம கதை எழுதுறோம். இப்ப நானும் வந்து பல படங்களை கதை வசதி எழுதி டைரக்ட் பண்ணவன் தான். இது ஒருத்தர் கதை கிடைக்கும் போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்துல இருந்து அதுக்கு திரைக்கதை என்பதற்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாசிரியர் கூப்பிடுங்க. சினிமாவுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க அனுபவம். அந்த ஆளை கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில ஒரு படம் உருவாகும் போது அது இன்னும் மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு நல்ல கதாசிரியர், ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர், இதுதான் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவருக்கு வைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாம மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம். அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்க நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாம படமா இருக்காது. இப்பயே சொல்லிடுங்க, ஒரு சில குறைகள் இருக்கலாம். ஒரு புதியவர்கள் அப்படின்னால அந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதுல இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்க வந்திருக்காங்க. என் பேர் உபாசனா. This is இது என்னோட I think எட்டாவது படம் ரிலீஸ் ஆகுது and I am grateful and thankful Ram Seva sir and Hema ஆண்டிக்கு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க and I'm glad I'm part of this entire team. எனக்கு இந்த படம்ல இன்னொன்று விஷயம்னா மனோபாலா சாரோட, I know இப்போ he's not here with us, but I I got a chance to play his daughter, so I'm very grateful for that. அதை விட நீங்க எல்லாம் கேள்வி மாதிரி அஹ், கேட்டிருக்க சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்க. ஸோ ப்ளீஸ் நீங்க மீடியாக்காரர் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க and I hope everyone goes and watches in the theatre. Thank you.
ஆமா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, கொஞ்சம் போய் பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. Thank you.